ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Kanima channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, எண்ணெய் கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பக்ரீத்து வந்த கறியெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருப்பீங்க, எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. ஏற்கனவே செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சுருப்பீங்க. அந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும். இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, வெங்காயம் தக்காளி வதக்க தேவையில்லை, கறி மசாலாத்தூள் தேவையில்லை, கொத்தமல்லி தேவையில்லை, இஞ்சி வெள்ளைப்பூடு தேவையில்லை, சிம்பிளாக செஞ்சிடலாம். செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. வெங்காயம் தக்காளி வதக்குற டைம் தான், வதக்குறதில்ல கைட்டு நம்ம பிரட்ட போகிறோம் அந்த டைம் தான். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு கறி எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கோங்க. கழுவி வச்சுட்டு 2 பெரிய வெங்காயம், பெரிய தக்காளியாக இருந்தால் 1, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 நம்ம எடுத்து நல்லா தோலை உரிச்சிட்டு வெங்காய தக்காளியை நல்லா நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். இந்த எண்ணெய் கறி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளியை ரெடி பண்ணிக்கிடுவோம். கறியை நல்லா கழுவி எடுத்து வச்சுருவோம். இப்போ குக்கரை எடுத்து வச்சுட்டு அதில் வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகா மூணையும் சேர்த்துக்கிறணும். முதல்ல வெங்காயத்தை சேர்த்துடலாம். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த ரெசிபி. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ பட்டை மிளகாவை சேர்த்துடலாம். கறியில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்துக்கிட்டு பாதி அளவுக்கு நம்ம உப்பு போட்டால் போதும். செஞ்சு முடிச்சுட்டு உப்பு தேவைன்னா கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் உப்பு அளவாகவே போட்டுக்கோங்க. உங்களுக்கு உரப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பட்டை மிளகா சேர்த்துருக்கிறதையும் கணக்கு வச்சுட்டு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ மட்டனை சேர்த்துடலாம்.
மட்டனில் கொழுப்பு இருக்கிறதுனால அதுவே எண்ணெய் விடும். அதனால் ரொம்ப எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா பெரட்டணும். இப்போ பெரட்டி வச்சுக்கலாம். இவ்வளோ தான் வேலை நம்மளுக்கு. நம்ம போட்டிருக்கிற உப்புத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றா சேர்த்து கலக்கி வைக்கணும். இப்போ மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் குக்கரில் வந்து மட்டன் எத்தனை விசில் வேகுமோ அத்தனை விசில் வச்சுக்கோங்க. எப்போயுமே மட்டன் செய்யும்போது விசில் வச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா மட்டன் நல்லா வெந்துடும். அதே மாதிரி விசிலும் வந்து நம்ம எடுத்து விடக்கூடாது, அதுவாகவே விசில் அடங்கணும். அப்போ தான் வந்து கறி நல்லா வெந்திருக்கும். இவ்வளோ தான் வேலை நம்மளுக்கு. இப்போ எண்ணெய் கறி ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ சிம்மில் போட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் கொஞ்சம் அளவு தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வச்சு நம்ம வற்ற வச்சுக்கிறணும். கொஞ்சம் போல் தண்ணி இருக்குது. இப்போ இதையும் நம்ம வற்ற வச்சுக்கலாம். பக்குவம் என்னென்னா நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே வரணும், அதுதான் பக்குவம். இந்த தண்ணி வற்றணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வற்ற வச்சுட்டேன். நம்மளுடைய எண்ணெய் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். வேலையும் நம்மளுக்கு கம்மி. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.